இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கரிசலாங்கண்ணி, இந்த கரிசலாங்கண்ணி மடக்கு தைலம் அப்படின்னு ஒரு விஷயம் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஏன்னா மருந்து முறைகளை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெடிசன்ஸ் வந்து சித்தால இருக்குது. ஒரே மூலிகையை பல வகையான மருந்துகளாக செய்கிற ஒரு ஆற்றல் சித்த மருத்துவத்துக்கு இருக்குது. ஸோ இந்த கரிசாலை மடக்கு தைலம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கரிசலாங்கண்ணி சாறு எடுத்து நல்லெண்ணெயோடு காய்ச்சி இதை வந்து எடுத்து வைக்கணும். திரும்பவும் இது எந்த அளவுக்கு இந்த தைலம் நமக்கு இருக்கோ அதே அளவு சாறு விட்டு நம்ம இதை தைலமாக காய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி 3-4 முறை சாறு விட்டு காய்ச்சி காய்ச்சி எடுத்த தைலம் தான் கரிசாலை மடக்கு தைலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தைலம் தினம்தோறும் ஒரு 10 துளி அளவுக்கு இப்போ 10 ட்ராப்ஸ் எடுத்து பாலில் கலந்து குடிச்சிடணும். தினமும் காலையில் இதை ரெகுலராக குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பெரும்பாலும் ரத்த சோகை இருக்குங்க, நமக்கு வந்து ரத்த குறைபாடு இருக்குது, அல்சர் இருக்குது, அதிகமான உதிரப்போக்கு இருக்குது, இதை சரி செய்யணும் அப்படின்னா நமக்கு கரிசாலை மடக்கு தைலம் இதை வந்து பயன்படுத்தலாம். இது